சார், இப்போ பொதுவாகவே நாட்டில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அதாவது விவசாயிகள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வந்து முன் வச்சு டெல்லி எல்லையில வந்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. அதே போல மணிப்பூர்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகளுக்கு அப்புறமா இப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படிங்கிறது வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் விட்டுட்டு வக்பு சட்ட திருத்த மசோதா அமல்படுத்தியே தீருவோம் அப்படின்னு ஒன்றிய பாசிச பாஜக அரசு எதுக்காக மும்முரம் காட்டுது?
அதாவது அவங்களுக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே எப்போ வந்து 1925 RSS வந்து ஒரு இயக்கமாக உருப்பெற்றதோ அப்போதிருந்தே இந்த தேசத்தை ஒரு இந்து தேசமாக அறிவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு உண்டு. இந்த தேசத்தில் இரண்டு தேசங்கள், டூ நேஷன்ஸ் தியரி, இரண்டு தேச கொள்கை என்பதை உருவாக்கியவரே சவார்கர் தான். 1940 வரை ஜின்னா அவர்கள் தனிநாடு கேட்கவில்லை. அவரை விட ஒரு தேசபக்தி இந்தியாவை நேசித்த ஒரு மனிதர் இருப்பதற்கான வாய்ப்பில்லை 1940 வரை. அப்படி தான் காங்கிரஸ் கட்சியில் அவருடைய பங்கெடுப்பு, அவருடைய தீர்மானங்கள், அவருடைய முன்னெடுப்பு, அவருடைய சொற்பொழிவுகள், பேச்சுக்கள் எல்லாமே அவரை ஒரு பெரிய தேசியவாதியாகத்தான் கட்டமைத்திருக்கிறது. இந்த 1925களில் 30களில் சவார்கர் அவர்கள் இந்தியாவுக்குள்ளேயே இரண்டு தேசம் இருக்கிறது, ஒன்று இந்து தேசம், இந்து நேஷன், இன்னொன்று முஸ்லீம் நேஷன் என்கின்ற அந்த பிரிவினையை விதைத்தனுடைய நச்சு விதையை விதைத்தனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் இவ்வளவு மதவாத சக்திகள், இன்றைக்கு ஒரு அமைதியின்மை ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் 1925 RSSும் அதற்கு பின்னால் வந்த கோல்வால்கர், அப்புறம் சவார்கர், மற்றவர்களெல்லாம் சேர்த்து தான். அப்போது இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்த மோடி அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டை, அதாவது என்ன சொல்கிறது, யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி நேரு சொன்னார். நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறோம், ஆனால் நம்முடைய வேற்றுமைகளை அங்கீகரிக்கிறோம், அவ்வளோதான். என் வீட்டுக்கு நீங்கள் வர்றீங்க, நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா நான் அசைவம் சாப்பிடக்கூடிய நான், நீங்கள் வர்றீங்கிறதுனால ஐயோ அவங்க அசைவம் சாப்பிட மாட்டாங்கன்னு நான் வந்து என் வீட்டில் வந்து சைவம் சமைச்சு உங்களுக்கு கொடுத்தேன்னா உங்களுடைய வேற்றுமையை நான் அங்கீகரிக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு நான் வரும்போது நான் அசைவம் சாப்பிடுவேன்னா நீங்கள் சமைக்கலன்னா கூட வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சும் எனக்கு பிரியாணி கொடுத்தீங்கன்னா என்னுடைய வேற்றுமையை நீங்கள் அங்கீகரிக்கிறீங்க. அப்போ நம்ம ரெண்டு பேர்த்தினுடைய உறவு வந்து வலுப்படும். இந்த வேற்றுமைகளை அங்கீகரிக்காமல் எல்லாம் ஒன்றுன்னு சொல்கிற போது தான் பிரிவினைகள் வருது. அப்போது அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்ட போது அரசியல் நிர்ணய சபையில் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி இருக்குல்ல, அதில் டிபேட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டிஸ் ரைட்ஸ், இதை வந்து வெள்ளைக்காரர்களுடைய பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பினாங்க. குறிப்பாக வின்ஸ்டன் சர்ச்சில் எழுப்பினார், இந்தியாவுக்கு எந்த நாட்டுக்கு வேணாலும் சுதந்திரம் கொடுங்க, வெள்ளைக்காரர்களுக்கு கீழே இருக்கிற பல்வேறு நாடுகள், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மட்டும் இல்லை, மற்ற நாடுகள் வந்து அதை வந்து என்ன சொல்லுவோம், காமன்வெல்த் கண்ட்ரின்னு சொல்லுவோம். காமன்வெல்த் கண்ட்ரி என்று சொல்லுகின்ற பல்வேறு சிறு சிறு நாடுகள் ஒரு குடைக்கு கீழ் இருக்கிற போது எல்லா நாடுகளும் சுதந்திரம் பெற்றது. எந்த நாட்டுக்கு வேணாலும் சுதந்திரம் கொடுங்க. 1931 வின்ஸ்டன் சர்ச்சில் பேசுகிறார், நாடாளுமன்றத்தில் பேசுகிறாருங்களா? இல்லை, இந்தியாவுக்கு கொடுக்காதீங்க. இந்தியாவுக்கு கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்க மைனாரிட்டிஸ் ரைட், அங்கே இருக்க தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ரைட்ஸ், இதுகளெல்லாம் உயர்ந்த ஜாதிக்காரர்கள் பிராமணர்கள் மதிக்க மாட்டாங்க. அங்கே ஒரு காட்டாட்சி நடைபெறும். ஆளத் தகுதியற்றவர்கள் இந்தியர்னே பேசியிருக்காரு. அந்த அச்சத்தை அப்பயே வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த அச்சத்தை போக்குவதற்கு தான் நம்ம நாட்டை ஒரு வின்ஸ்டன் சர்ச்சில் இவ்வளோ அவமானப்படுத்துறதான்னு இன்றைக்கு நான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சட்டத்தை உருவாக்குவதற்கு பாடுபட்ட நேருவாக இருந்தாலும், அம்பேத்கராக இருந்தாலும், வல்லபாய் பட்டேலாக இருந்தாலும், ஏன் ஷியாமா பிரசாத் முகர்ஜி இந்து மகாசபையினுடைய தலைவராக இருந்தாலும், வேறுபட்ட கருத்து உள்ளவர்கள் எல்லாம் இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேற்றுமைகளை அங்கீகரிக்க வேண்டும். மதத்தை, வேறு மதத்தை, வேறு மொழியை, வேறு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை எல்லாம் ஒரு சட்டகத்தின் கீழ் இந்தியாங்கிற தேசியத்துக்குள்ளே கொண்டு வரணும்னா இவர்களுக்கான அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் சட்டத்தினுடைய சாரம் என்று மைனாரிட்டி சிறுபான்மை மக்களுக்கான சப் கமிட்டி, உட்பிரிவு என்கின்ற ஒரு கமிட்டிக்கு தலைவராக இருந்தார் வல்லபாய் பட்டேல். அவர் தான் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை வரையறுத்தார். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, வெள்ளைக்காரர்கள் நம்மளை பார்த்து கேவலப்படுத்துகிறார்கள், அவர்களே வியக்கத்தக்க அளவுக்கு நம்மளுடைய சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு உரிமையை நாம் அரசியல் சட்டத்தில் வழங்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது தான் இந்தியாவுடைய அரசியல் சட்டம். அவ்வளவு முன்னெச்சரிக்கையோடு நம்முடைய அரசியல் சட்ட சாசனத்தை நிறுவியரெல்லாம் கவனத்தோடு கட்டமைக்கப்பட்ட அரசியல் சட்டத்தை திருத்தி, இது ஒரு மதச்சார்பற்ற நாடு அல்ல, செக்யூலர் கண்ட்ரி அல்ல, படிப்படியாக இதை ஒரு மத சார்ந்த நாடு, தியாகிராட்டிக் சொசைட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டவட்டமான அரசியல். அந்த திட்டவட்டமான அரசியலின் ஒரு கூறாகத்தான் 1954இல், ஏன் வெள்ளைக்காரர்கள் காலத்திலேயே 1933இல் இந்த இந்தியாவில் இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு அவருடைய உரிமைக்காக கொடுக்கப்பட்ட சட்டம் தான் வக்ஃப் சட்டம், வக்ஃப் வாரிய சட்டம். 1954இல் கொண்டு வரப்பட்ட, சுதந்திர இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட வக்ஃப் வாரிய சட்டத்தில் பல குறைபாடுகள் இருக்கின்றன, போதாமை இருக்கிறது, இன்சஃபிஷியன்சி இருக்கிறது என்பதற்காக 95இல் அதே காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிற போது உலக நாடுகளுடைய மைனாரிட்டிஸுடைய ரைட்ஸினுடைய எல்லா அறிக்கைகளையும் கவனத்தில் கொண்டு இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு செம்மைப்படுத்தப்பட்ட சட்டம் 1995 வக்ஃப் வாரிய சட்டம். அதற்கு பிறகும் அவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது என்பதை நாடாளுமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தபோது மீண்டும் நாடாளுமன்றத்தை கூட்டி சோனியா காந்தி அம்மையாரும் மன்மோகன் சிங் அவர்களும் 2013இல் இன்னும் செம்மைப்படுத்தினார்கள். இந்த சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளை எடுத்து விட்டால் இஸ்லாமியர்கள் இங்கே இரண்டாம் குடிந்திர மக்களாக குடிமக்களாக ஆகிவிடுவார்கள். அவர்களுக்கு பொருளாதாரம் இருக்காது, அவர்களுக்கு மத ரீதியான ஒரு இறுக்கம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஓர்மைப்படுத்துவதற்கான விசை இருக்காது. இந்த வக்ஃப் வாரியத்தை வச்சு தான் நம்மளை சொத்து வச்சுருக்காங்க, இதை வச்சு தான் நம்மளை தொழுகை நடக்குது. இன்னும் சொல்ல போனால் அவங்க புதைக்கிற இடமே வக்ஃப் வாரியம் தான் எல்லாமே. எல்லா பரியல் கிரவுண்டும், இஸ்லாமியர்களுக்கான எல்லா இடுகாடும் மசூதிகளும் எல்லாம் ஒரு சென்ட்டாக இருந்தாலும் 1000 ஏக்கராக இருந்தாலும் வக்ஃப் போர்டு கீழே இருக்குது. இந்த வக்ஃப் போர்டுக்கு எப்படி சொத்து வந்ததுங்கிறது ஒரு பெரிய கதை. பாகிஸ்தான் பிரிந்தபோது டெல்லியில், நாக்பூரில், உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், அந்த டெல்லியை விட்டுருக்கிற பகுதிகளில் பாகிஸ்தான் பிரிந்தபோது எல்லா இஸ்லாமும் அங்கே போனாங்க, இந்துக்கள் எல்லாம் இங்கே வந்தாங்க. இந்த புலம்பெயர்தலையே 1 லட்சம் 10 லட்சம் பேர் காணாமல் போனாங்க, இறந்து போனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது ஒரு பெரிய வரலாறு. அந்த நேரத்தில் இந்தியாவினுடைய தலைநகரத்தில் டெல்லியில், கல்கட்டாவில், நாக்பூரில், உத்தரப்பிரதேசத்தில் இருந்த மிகப்பெரிய மதிப்புமிக்க சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்கள் விட்டு விட்டு போகிற போது அதற்கு பேர் எனிமீஸ் ப்ராப்பர்ட்டி, எதிராளிகளின் சொத்து. அந்த சொத்தை அவங்க என்ன பண்ணாங்கன்னா அல்லாஹ்வுக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. எந்த ஒரு சொத்தை இஸ்லாமியர்கள் அல்லாஹ் என்கிற பேரால் வாயால் சொல்லிட்டு போனாவ அது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி. அதுக்கு நீங்கள் டீட் தர முடியாது, அதுக்கு ஆவணங்கள்லாம் இருக்காது.
இதையெல்லாம் சிந்தித்து தான் ஆவணங்கள் இல்லாத சொத்துக்கள் வக்ஃப் போர்டில் இருக்குங்கிறதுக்காக தான் வக்ஃப் இன் யூசேஜ் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. சட்டத்தில் வந்து ஆவணங்கள் கிடையாது, ஆதாரம் கேட்டால் கொடுக்க முடியாது. ஆனால் 100 ஆண்டு காலமாக 200 ஆண்டு காலமாக இஸ்லாமியர்கள் வந்து அதை வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக பயன்படுத்துகிறார்கள். பாகிஸ்தான் போனவர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. வாய் வழியில், மரபில் இருக்குது, பொசஷனில் இருக்குது, ஆதிபத்தியத்தில் இருக்குது. அப்போது ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கிற சொத்துக்கள் வக்ஃபாரிய சொத்துக்கள் என்று அங்கீகரித்த சட்டம் தான் 1954. இப்போ அதை எடுக்கிறாங்க. இது கோடி லட்சக்கணக்கான சொத்து இருக்குது. இப்போ எந்த சொத்துக்கள்லாம் வந்து ஆதாரம் இல்லையோ, எந்த சொத்துக்கள்லாம் டாக்குமெண்ட் இல்லையோ, அதெல்லாம் வந்து வக்ஃபு இல்லைங்கிறாங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து வக்ஃபு சொத்தா இல்லையான்னு கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஒரு தனி கமிஷனரை போட்டாங்க. அந்த சட்டத்துக்கு, வக்ஃபாரிய சட்டத்துக்கு ஒரு ஆணையர் போடுவாங்க. அந்த ஆணையர் வந்து தன்னிச்சையாக நடக்கக்கூடிய ஆணையர், அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அந்த ஆணையர் இது வக்ஃப் சொத்தான்னு கண்டுபிடிச்சி இது வக்ஃப் சொத்தான்னு சொல்கிறதுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுக்குறாங்க. இப்படி இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் சம அந்தஸ்து உள்ளவர்களாக, சம உரிமை உள்ளவர்களாக, சம குடியரசாக அவர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை இரண்டாந்திர மக்களாக ஆக்குவதனுடைய நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் சட்டம்.